கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அது கொடி இல்லையே, சும்மா வேணாம், அதை விடு.
கொடி கொடி வாங்க.
கொடி வந்தது. அது வளர்ந்துடும்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ونبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. சகோதரியை இந்த இடத்திலே கொண்டு வந்து நல்லடக்கம் செய்துவிட்டு நாம் எல்லோரும் மண்ணறையிலே நின்று கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய காதுகளுக்கு கேட்கிற அன்றாட செய்தியாக ஜனாசாவுடைய செய்திகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறை குர்ஆனில் சூரா முல்கிலே மிக தெளிவாக சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐக்கும் அஹ்சனு அமலா. அவன்தான் உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருக்கிறான். காரணம் என்னவென்றால் உங்களில் நல்லமல் செய்யக்கூடியவர் யார் என்பதை பரிசோதனை செய்வதற்காக என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த இடத்தில் வந்திருக்கிற நம் எல்லோருக்குமே அல்லாஹு தாலா நம்முடைய மரணத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். நாம் எல்லோரும் மௌத்துக்காக நாம் ஒரு லைனில் நின்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய நேரம் எப்போது வருகிறதோ அந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய ரூஹ் கைப்பற்றப்படும். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்கென்று பொறுப்பு சாட்டப்பட்ட மலக்குல் மௌத் உங்களுடைய ரூஹை கைப்பற்றுவார் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே நம்முடைய மலக்குல் மௌத் எப்போது நம்முடைய ரூஹ் கைப்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்போது நம்முடைய உயிர் நிச்சயமாக கைப்பற்றப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் நம் யார் கொண்டு வந்து நாம் இந்த மன்னர்களிலே அடக்கம் செய்துவிட்டு போகிறோம் என்றால், இது சொல்கிற பாடம் என்னவென்று சொன்னால், யாருக்காவது மௌத்து வந்துவிட்டால் ஒரு வினாடி அவர் பிற்படுத்தப்பட மாட்டார் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லிக் காட்டுவதை பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மரணம் நாளை நமக்கு வந்தால் நாம் இந்த மரணத்துக்கு தயாரா என்பதைத்தான் நாம் கலந்து கொள்கிற என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். இந்த உலகத்தில வாழ்ந்ததற்கு பிற்பாடு ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் நரக நெருப்பை விட்டு தூரப்படுத்தப்பட்டு சுவர்க்கத்துக்குள் மறுமையில் நுழைந்து விட்டானோ அவன்தான் வெற்றி பெற்று விட்டான் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இந்த உலக வாழ்வின் யதார்த்தத்தை ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய வணக்க வழிபாடுகள் மிக குறைவாக இருக்கிறது. ஐங்கால தொழுகைக்கு ஜமாத்தோடு போய் தொழக்கூடிய மனிதனாக நான் என்னை பக்குவப்படுத்திருக்கிறேன் என்பதை நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட கேட்டாலும் நான் பிஸி, நான் பிஸி, எனக்கு அதிக வேலை போல் என்று ஓடுகிறான். ஆனால் எவ்வளவு ஓடினாலும் நம்முடைய மரண வேலை வந்துவிட்டால் நிச்சயமாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் அந்த மௌத் என்கிற அல்லாஹ்வுடைய நியதியை நாம் எல்லோரும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில நாம் கஷ்டப்பட்டு உடனே வராது நாம் மரணித்து விட்டால், நம்முடைய உயிர் நம்முடைய உடலை விட்டு பிரிந்து விட்டால் நமக்கு இந்த உலகத்தில் சொல்லப்படுகிற பட்டங்கள், பதவிகள், கௌரவங்கள் சொல்லப்பட மாட்டாது. நமக்கு ஜனாசா, மையத் என்று சொல்லப்படும். நாம் இந்த உலகத்தில் அணிந்த ஆடைகள் அனைத்தும் நம்முடைய வீட்டிலே அலுமாரிலே அழகாக கொழுவப்பட்டிருக்கும். நமக்கு பள்ளிவாசலிலே இருக்கிற அந்த கஃன் ஆடை அணிவிக்கப்படும். நாம் சென்ற வாகனங்கள் நம்முடைய வீட்டிலே அழகாக நின்று கொண்டிருக்கும். நம்மை சந்தூக்கிலே சுமந்து செல்வார்கள். நாம் நம் பார்த்து பார்த்து கட்டிய அழகிய வீடு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும். ஆனால் நம்மை கொண்டு வந்து இந்த 6 அடி மண்ணிலே அடக்கம் செய்துவிட்டு போய்விடுவார்கள். இதுதான் மனித வாழ்க்கை.
இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் சரியான முறையில் பாடம் படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியாக இருந்தால் இந்த உலகத்தில் என் நேரமும் நாம் மௌத்துக்கு தயாரான நிலைமையில் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால்தான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை எப்படி பயந்து வாழ வேண்டுமோ அப்படி பயந்து வாழ்ந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த முஸ்லீமாக மரணிக்கிற பாக்கியத்தை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்தில் நம்முடைய சாலிகான அமல்களின் மூலமாகத்தான் அது முடியும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சொத்துக்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக இழந்தார்கள், உயிருடைமைகளை இழந்தார்கள், தங்களுடைய அத்தனை விஷயங்களையும் இழந்தாவது இந்த மார்க்கத்தை இந்த பூமியில் வாழ வைப்பதற்காக வேண்டி அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் பயந்த விஷயம் என்ன தெரியுமா? நாளை எனக்கு மௌத்து வந்துவிட்டால் மண்ணறையில் கொண்டு போய் என்னை தன்னந்தனியாக வைத்துவிட்டு எல்லோரும் போய்விடுவார்களே, அந்த மண்ணறையில் எனக்காக சிபாரிசு பண்ணுகிற நல்லறங்களை நான் என்னுடைய வாழ்க்கையில் சம்பாதித்திருக்கிறேன் என்பதை பற்றி அந்த சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள், அழுதார்கள். மக்பராக்களை கடந்து சென்றால் அவர்கள் தாடி நனைகிற அளவுக்கு அழுவார்கள். உஸ்மான் இப்னு அஃபான், அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ரி, யா அல்லாஹ் நரக வேதனை விட்டு என்னை பாதுகாத்தருள்வாயாக, அதுபோல இந்த மண்ணறையில் ஏற்படுகிற அந்த வேதனையை விட்டு என்னை பாதுகாத்தருள்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்வார்கள். சகோதரர்களே, காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்ந்தாலும் சரிதான், சர்வ சாதாரணமாக எல்லோரும் நம்மை கொண்டு வந்து இந்த இடத்திலே அடக்கம் செய்துவிட்டு கடந்து போய்விடுவார்கள். கடைசியாக போகிற மனிதனுடைய செருப்போசை கேட்கிற தூரத்தில் இங்கு மலக்குமார்கள் வந்து அமர்ந்து விடுவார்கள். அமர்ந்து கேள்வி கேட்க ஆரம்பிப்பார்கள். அப்படி கேட்கிற பொழுது இந்த மண்ணறையில் நமக்காக வந்து பேசுகிற அந்த சாலிகான அமல்களை நானும் நீங்களும் இந்த உலகத்தில் சம்பாதிக்கவில்லை என்றால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்முடைய இந்த உலக ஒரு கீராத் நன்மை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, பள்ளிவாசல்ல தொழுதுவிட்டு ஜனாசாவை பின்தொடர்ந்து மண்ணறையில் அடக்கம் செய்கிற வரைக்கும் நின்று அடக்கம் செய்துவிட்டு ஜனாசாவுக்காக துஆவும் கேட்டுவிட்டு போனால் 2 கீராத் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கீராத் என்றால் என்ன என்று சொல்கிற பொழுது உஹது மலையை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டிக்காட்டி, இதோ இருக்கிறது இந்த மலை அளவுக்கு 2 பகுதி நன்மை உங்களுக்கு என்று சொன்னார்களே, அப்படியான நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் வருகிற அதே நேரத்தில் மண்ணறைகளுக்கு வந்து செல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மண்ணறைகளை நீங்கள் தரிசியுங்கள். ஏன் தெரியுமா? ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், அது உங்களுக்கும் மௌத்தை ஞாபகப்படுத்தும். வேறொரு ஹதீஸிலே ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் ஆக இருந்தால் என்னை எல்லோரும் கொண்டு வந்து அடக்கம் செய்து விட்டு போய்விடுவார்களே, எனக்காக வந்து பேசுகிற நன்மைகளை என்னுடைய வாழ்க்கையில் நான் சம்பாதித்து விட்டேனா என்கிற அந்த உணர்வோடு தான் இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த உலகத்தில் மனம் போன போக்கில் வாழ்ந்துவிட்டு லவ்லா அഖரத்தனி இலா அஜலின் கரீப், நம்முடைய அஜல் நெருங்கி விடுகிற பொழுது யா அல்லாஹ் கொஞ்சம் என்னை பிற்படுத்து, சத்தக வாக்கும் மின சாலிஹீன், தர்மம் பண்ண போகிறேன், சாலிஹான மனிதனாக மாறப் போகிறேன் என்று சொல்லி மனிதன் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். அந்த வார்த்தை இருக்கிறதே, கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அந்த வார்த்தை வெற்று வார்த்தை, பொய்யான வார்த்தை என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறானே, அந்த வார்த்தைக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட நல்லடியார்களாக நானும் நீங்களும் மௌத்தை சந்திப்பதற்கு இந்த உலகத்தில் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த செய்தியைத்தான் நாம் கலந்து கொள்கிற ஒவ்வொரு ஜனாசாக்களும் நமக்கு பாடமாக தருகிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த இடத்தில கொண்டு வந்து அடக்கம் செய்திருக்கிற இந்த தாயார், இந்த சகோதரி இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ்வுக்கு பொருத்தமான சிறந்த சாலிகான நல்லறங்களை தன்னால் முடிந்த அளவு செய்தார்கள். அவர்கள் பிறரை கவனிக்கிற விதம் இருக்கிறது, அவர்கள் பிறரோடு நடந்து கொள்கிற அந்த கண்ணியமான விதங்கள் இருக்கிறது. அது அனைத்தும் நல்ல ஜனாசா இதோ நம்மை விட்டு போய்விட்டது என்று அவர்கள் எப்படி சொல்லிக் கொண்டார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகி விட்டது என்று நல்ல ஜனாசாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நன்மாராயம் சொன்னார்களோ, அதுபோல இந்த தாயாருடைய ஜனாசா செய்திகளை கேட்டதற்கு பிற்பாடு பலர் இந்த தாயாரின் நல்ல குணங்களை பற்றி பேசியதை நாங்கள் காதுகளால் கேட்டோம். இரவும் நாங்கள் வந்து பார்க்கிற பொழுது பலரும் அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட எங்களுடைய எண்ணங்களை அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கடைசியாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஜனாசாக்களுக்கு செய்கிற ஒரு அழகான உதவி இருக்கிறது. அதுதான் ஜனாசாவுடைய தூதர் சொல்லுவார்கள், சஹாபாக்கள் நின்று அழகான முறையில் ஜனாசாக்களுக்காக வேண்டி துவா செய்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில ஹதீஸ்களில் வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட துவா பிரார்த்தனையை பார்த்து சில சஹாபாக்கள் நினைப்பார்கள், இந்த ஜனாசாவாக நான் இருந்தால் நல்ல வர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஜனாசாவுக்காக நாம் இந்த இடத்திலே நின்று அவர்களுக்காக வேண்டி, சுவன வாழ்வுக்காக வேண்டி.